வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் நான்கு யுத்த காண்டம் பனிரெண்டு சிங்கமுகாசுரன் வதைப்படலம் என்ற திருவிருத்தங்கள் ஆறாம் நாள் சிங்கமுகாசுரன் வதை நிகழ்ந்ததாக திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் சிங்கமுகாசுரன் வதைப்படலம் ஆறாம் நாள் சிங்கமுகாசுரனை நிகழ்ந்ததாகும். என்னலும் ஒற்றர் கேளா இறைவனை இறைஞ்சி ஏகி புன்னுரு நினைப்பின் முந்தி உத்தரத் தளக்கர் நண்ணி மன்னகர் புகுந்து ஞெள்ளல் கடந்து மந்திரத்துட்புக்கு சென்னியாயிரம் கொண்டுள்ள சிங்கமா முகவர் கண்டார். களித்தனர் மகிழ்ந்து தூதர் கான்முறை வணங்கி நிற்ப அளித்திடும் அரசின் வைகும் அறிமுகன் வந்ததென்னை கிளத்திடுவீர்கள் என்ன கேடிலா அவுணர் மேலோன் விழித்தனன் ஐய நின்னை விரைந்தனை வருக வென்றார். சரத்தினும் கடியவர் இணைய சாற்றலும் அரித்திரல் முகத்தவன் வினவியாயிடை விருத்தம் உண்டேல் அது விளம்புவீர் எனா உரைத்தனன் நன்று என ஒற்றர் கூறுவார். நும்பியை வரையொடு நுதிகொள் வேலினால் அம்புவி வரைப்பில் வந்து அட்ட கந்தவேள் நம் பதிமுன்னவர் நகர் வந்து எய்தினான் செம்பதுமன் முதல் தேவர் சூழவே. வந்திடும் எல்லை போய் மலைந்து பைப்பய புந்தி கொள்ளமைச்சரும் சிறாரும் பொன்றினார். உய்ந்தனன் இரணியன் உததி ஓடினான் எந்தையங்கு இருந்தனன் புதுமை ஏதென்றார். தொழுந்துணை கையுடை தூதர் இன்னணம் மொழிந்தது வினவலும் முனிவும் மானமும் அழுந்திடு துயரமும் ஆகம் போழ்ந்திட எழுந்தனன் அவுணரோடு ஏகல் மேகினான். முன்புரு கடையுறா மொய்த்த தூதரை என் பெரும் சேனையை கொணர்விர் ஈண்டன தென்புலக் கோமகன் ஒற்றிச் செப்பலும் மண் பெரும் தானைகள் வல்லை வந்தவே.
தூசி கொள்நாள் படை துவன்றிச் சேர்தலும் ஆசுரும் அறிமுகத்து அண்ணல் கண்புரி பாசன மன்னவர் பாங்கர் சுற்றிட தேசுடை மணி நெடும் தேர் ஒன்றேறினான். தாரொலி செய்தன தாழ்வயப்பரி பேரொலி செய்தன பிறங்கு பூட்கை சேர் காரொலி செய்தன கண்டை ஆர்த்தன தேரொலி செய்தன தெளித்த சில்லியே. முரண் துடி சல்லிகை முரசம் காகளம் உருட்டுரு சுரிமுகம் உடுக்கை துந்துபி திரட்டுரு தண்ணுமை திமிலையாதிகள் இரட்டிய கேதனம் எங்கும் ஈண்டிற்றே. தழங்குரன் மால் கரிபுரவி தானவர் அழுங்குரு தேர் நிறை அணிகம் வானமே வழங்குரு நெறியதாவலிதிற் சென்றன முழங்கில பெயர்கில முகில்கள் அஞ்சியே. ஏ இது தன்மையின் ஈண்டு தானைகள் பாயின சென்றிடப் பரிதி போல் ஒளிராயிர மௌலியன் அவுணர் நாயகன் சேயுயர் விசும்பினில் எழுந்து சென்றனன். கண்ணல் ஒன்று அளவையில் ககனத்தாற்றினால் சென்னிகள் பல உடை சீய மாமுகன் மன்னவன் உரை தரு மகேந்திர புறந்துன்னினன் வெறுவியே சுரர்கள் ஓடவே. அடைத்தலை நீங்கிய அம்பொன் கோநகர் கடைத்தலை வந்தனன் கனகத்தேர் ஒரீ படைத்தலை மன்னவர் பரவ உள்புகா கிடைத்தலை மேயினன் கெழுமு சூரவை. அரசியல் புரிந்திடும் அவையை நண்ணிய முரண்ணுறு சிங்கமா முகத்தன் முன்னவன் திருவடி மலர்களில் சென்னி தீண்டுற பரிவொடு வணங்கினன் தொழுத பாணியான். வணங்கிய தம்பியை மலர்க்கை தொட்டெடா இணங்கிய மார்பொரு திருகப் புல்லலும் இணம் கவர் வேலினாய் நினது செம்முகம் உணங்கியதுற்றதென் உரைத்தியால் என்றான். என்னலும் அவுணர்கோன் இளையவன் தனை முன்னுரையிருத்தியே முரணின் மேலையோய் என்னிடை உற்றன இசைப்பன் கேள் எனா அன்னவன் உணர்வகை அறைதல் மேயினான். அன்று நீ போந்தபின் அயில் கொள்வேலினால் குன்றினை எறிந்திடு குமரன் என்பவன் தன் துணைச் சேனையும் தானும் இந்நகர் சென்றனன் பாசறை சேர்ந்து வைகினான். மற்றவன் சேனைகள் மலைய மைந்தர்கள் இற்றனர் அமைச்சனும் இறந்து போயினான். அற்றன தானையும் ஆடகப் பெயர் உற்றவன் இருந்தனன் உததி ஓடினான். பொங்குளை அறிமுகப் புகுதி இன்னதால் சங்கையில் படையொடு சமரின் ஏகியே அங்கு அவன் வலியினை அடர்த்து மீளுதி இங்கு உனை விழித்தனன் இதனுக்காய் என்றான். எஞ்சலில் சூரன் மற்ற இதனைச் செப்பலும் வெஞ்சின அறிமுக வீரன் தேர் உரா நெஞ்சினில் ஆகுலம் நிகழ முன்னவன் செஞ்சரண் வீழ்ந்து நின்று இதனைச் செப்புவான்.
மல்லல் அம்புயம் உடை மைந்தர் தங்களை தொல்லையில் அமைச்சரை சுற்றத்தோர்களை எல்லவர் தம்மையும் இழந்து வைகினாய் புல்லிது புல்லிது உன் புந்தி எண்ணமே. மூலமும் முடிவும் இல்லாத மூர்த்தியை பாலன் என்று எண்ணினை படுவது ஓர்ந்திலை ஆலம் அது ஆனதே ஐய என் மொழி மேலையின் விதியை யார் வெல்லும் நீரினார். சென்றிடு புனலினைச் சிறை செய்தாவதன் இன்றினி ஏகியே எண்ணலாரெனத் துன்றிய குழுவெல்லாம் துடைத்து நுங்கியே நின்றிடுகின்றனன் நீயும் காண்டியால். கந்தனாம் ஒருவனை கடக்கப் பெற்றிடின் வந்து உனைக் காண்பனால் மற்றது இல்லையேல் அந்தம் அது அடைவரால் ஆறும் ஐயனி புந்தியின் நினைந்தன புரிதியால் என்றான். என்று கை தொழுது பின் இறையும் அவ்விடை நின்றிலன் விடை கொடு நிருதன் ஏகியே அவன் ஒன்று தன் மந்திரத்து தேனொடு பால் தயிர் தேரலாதிகள் ஆன பல் கடல்களும் ஐரல் மேயினான். வாசநீர் தோய்ந்திடு நரந்த மான்மதம் பூசினன் பாலித மிசை புனைந்தனன் வீசுவன் மதுமலர் மிளைச்சுகின்றனன் காசினி வரைப்பெலாம் கந்தம் சூழ்தர. களைந்தனன் பழையன கவினப் பூண்டனன் வளந்தருகின்றதோர் யாணர் மான்கலன் மிளிர்ந்திடு தினகரர் புணரி வீழ்ந்துழி ஒளிர்ந்து உடன் பல கதிர் உதிக்கு மாறு போல். படிதவிர் பருப்பதம் பத்து நூற்றினின் முடிதொறும் இளம்பிறை முளைத்த வாறு போல் நெடுமைகொள் அரிமுகன் நெற்றி தோறும் வெண்பொடிதனை அணிந்தனன் புனிதம் ஆயினான். தண்டமும் நேமியும் சங்கரன் தரக் கொண்டதோர் சூலமும் குலிசமே முதல் அண்டர் தம்படைகளும் அன்னை ஈந்திடு திண்திரல் பாசமும் செங்கை பற்றினான். கைத்தலம் யாவையும் கதிகள் காண்டிட எத்திரப்படைகளும் பின்னர் ஏந்துரா பத்து நூறாயிரம் பரி பூண்டதோர் சித்திர மணிநெடும் தேரில் ஏறினான். தந்திரத் தலைவரும் தனையர் யாவரும் சிந்துரத் தொகுதியும் தேரும் மாக்களும் இந்திரப் பெருவளம் யாவும் சூழ்தர மந்திர திருநகர் வாயில் எய்தினான். மேற்படு கேசரி வெம்முக வீரன் மாற்படு கோநகர் வாய்தலின் மேவ நாற்படையானவும் நண்ணினவெம்போர் ஏற்புடை வெள்ளம் இலக்கம் அதன்றே.
வானவர் ஏற்றமும் மன்னவர் வாழ்வும் தானவர் இன்னலும் நீக்கிய தக்கோர் ஊனமில் செய்கையர் ஒள் எரி உண்ணும் கானம் எனப் புலி காட்சியின் மிக்கோர். கார் பயில்கின்ற கருத்தினர் காமன் கூர் பயில்கின்ற கொடுங்கணை உண்ணும் தார் பயில் தோழர் சமர்த்தொழில் செய்தே மார்பகமன்றி வடுப்புனியாதோர். எண்ணமில் தொல்லுயிர் யாவும் அலைக்கும் அண்ணலை அன்னவர் ஆரழல் காலும் கண்ணினர் வார்கழல் கட்டிய தாளார் விண்ணினை ஏனும் விழுங்கவும் வல்லோர். நேருதிர் என்று எதிர் நேர்ந்தவராகம் கூர் நுதிவே கொடு கூறு படுத்து பேர் உதிரம் தசை பெய்து நிரம்பா வாருதி என்ன வகுத்திடும் வாயார். தண்டம் மழுப்படை தட்டை முசுண்டி விண்டுயர்கொள் சிலைவேல் எழு நாஞ்சில் எண்தகு பல்படை யாவையும் ஏந்தி அண்டம் உடைந்து அதிரும்படி ஆர்த்தார். அந்தரம் மாமுகிலாம் என ஆர்க்கும் தந்திகள் வீழ்த்துரு தானமதோடி உந்திகளாய் உலவைக் கதிகொண்டு முந்திய தூசியின் முன்னுறுகின்ற வேலையதன்ன வில்லாழிய வன்னி கோலமது ஆன குரங்குள் பதத்த கால்விசை கொண்டன கந்துகராசி மால் ஒரு பூழியின் வான் புவி செய்வ. சூழ்வரு தேரிடை துன்று பதாகை காழ்வரு கோன் உதிர் கார்முகிலுந்தி கோழ்வன வாடுரு பூந்துகிலங்கண் ஆழ்வரு பூழையடைத்தன அன்றே. பரம் கெழு சூர் துணை மாய்ந்திடுமென்றே புறம் கொடுமுன்னம் உணர்ந்தன கொல்லோ துரங்கம் அழுங்கின தோல் புலம்புற்ற இறங்கின பல்லியம் ஏங்கின தேர்கள். கட்புலன் நாசி கவின் செவி துன்ன பட்டன பூழி பதாகையும் அற்றே ஒட்டலர் விண்செல ஒட்டலரென்னா விட்டனர் தூக்கம் விரைந்தனர் வெய்யோர். தேரினர் ஓர் பலர் தின்திரல் வாசி ஊருனர் ஓர் பலர் ஓங்கிய வேழம் பேருனர் ஓர் பலர் பேரடல் கொண்டு பாரினர் ஓர் பலரால் பணிமள்ளர். துங்கமில் சூர்துணை தொல்படை மன்னன் அங்கவன் என்ன அரித்தலை கொண்டான் மங்கலமாயவள் மாமகன் ஆடல் சிங்கன் எனப்படு சீர்பெயர் உள்ளான். போர்ப்படை கொண்டு புறம் படர்கின்ற தேர்ப்படை காற்படை சிந்துரம் வாசித்தார்படை கொண்டு தடங்கடலென்ன ஆர்ப்படை நெற்றியனாகி அகன்றான். நீள்வயிர் பேரி நிசாளம் உடுக்கை தாளம் வழிப்படு தன்னுமை தக்கை காளம் வலம் புரி கைத்துடி ஆதி யாழிமுகன் முன்னளப்பிலார்ப்ப. ஆகியதால் அமரைதனையாமும் ஏகுதும் உண்டி எமக்குளதென்னா மாக நெருங்கின வன்கழுகு ஈட்டம் காகம் வருந்திய காளிகள் கூளி.
ஆழியை ஒத்து உயரம் பொத்தேர்களில் ஆழியை உண்டெழு புயல் வந்தார்த்தன ஆழிய நிலத்து உருண்டு அழுதியோவெனா ஆழியை வினவியே அமர்தல் போலுமால். இவ்வகை சேனைகள் யாவும் ஏழ் பெரும் பவ்வமும் ஒரு வழி படர்ந்ததே என அவ்வையில் போந்திட மறை முன்னியே தெவ்வடும் அறிமுகன் சேரல் மேயினான். சேரலர் ஆவிகொள் சீய முகத்தோன் பேரணிகத்தொடு பேர்ந்திடல் காணூ வாரிச மேலவன் வாசவன் வானோர் ஆறும் விரியினர் அச்சமடைந்தார். செய்ய கரத்தினர் சிந்தை வியர்த்தே மெய்யல சுற்றிட மேல் துகில் சோர ஐயுறும் எல்லையில் ஆகம் இறைப்ப ஒய்யென யாவரும் ஓடினர் போனார். ஆவது ஓர் பாசறை ஆலய வைப்பில் தேவர்கள் ஈண்டு ஒரு சிற்சபை தன்னில் மேவரு வேல்படை விண்ணவன் முன் போய் பூவடி தாழ்ந்து புகன்றிடுகின்றார். ஆயிரமான அகந்தலை கொண்டான் ஆயிரம் ஆயிரம் அங்கை படைத்தான் ஆயிரம் ஏற்படும் அண்டமும் வென்றான் ஆயிரம் யோசனை யாவுயர் மெய்யான். நெஞ்சில் எவர்க்கும் நினைப்பரிதாகும் வஞ்சமும் மாயையின் வன்மை வல்லோம் எஞ்சலில் வன்மையன் இவ்வுலகெல்லாம் துஞ்சினும் ஆறுயிர் துஞ்சுதல் இல்லோன். ஓங்கல் இனங்கள் வாத்தொகை நாகம் பாங்கு அமராமை பறித்திடல் மாற்றி ஈங்கு உலகங்கள் எவற்றையும் ஓர் நாள் ஆங்கு ஒரு செங்கையில் ஆற்றிய தொல்லோன். பாந்தள் புனைந்த பராபரமூர்த்தி ஈந்தது மாற்றலர் எல்லை இலோரை காய்ந்துயிர் உண்டு கரை பெரு நீத்தம் தோய்ந்திடுகின்றதோர் சூலம் எடுத்தான். எண் திசை மேதினி ஏழ்பிலம் ஏனை விண்தலமன்னதன் மேல்படும் எல்லை அண்டமனைத்தும் ஓர் அங்கையில் வாரி உண்டு உமிழ்கின்றதோர் வன்மையும் உள்ளோன். தூக்கு ஒரு பால் வலி தூங்கூற ஓர் பால் மேற்கு உயர்கோலனமே தினிப்பாங்கர் தேக்கெரி வேலைகள் சிந்தி விசும்பில் தாக்குறவே நடை தந்திடு தாளான். தண்டம் இது என்று தருக்கின் எடுத்தே அண்ட கடாகம் அதன் புடை மோத நுண்டுகொள்ளாதலும் நொய்து இதுவென்றே விண்தொடுமேருவை மீளவும் வைத்தோன். மாசரு நேமி வடாது புலத்தின் ஆசுரம் எனும் அகன் பதிவாழ்வோன் வீசிடின் எவ்வுலகத்தையும் வீக்கும் பாசம் இரண்டு பறித்திடு கையான். துங்கமதாகிய சூர் துணையானோன் அங்கவனில் பெரிதாற்றல் படைத்தோன் நங்களின் நங்களை நாளும் நலித்தோன் சிங்கமுகாசுரனாகிய தீயோன். அந்த மிலாவனிக்கக் கடல் சூழ வெந்திரலோடு வியன் சமராற்ற வந்தனன் மற்றவன் மன்னுயிர் மாற்றி எந்தை அளித்தருள் எங்களை என்றார்.
அன்னதை ஓர்தலும் ஆறுமுகேசன் தன்னையல் நின்றிடு தாவரும் ஓதை மன்னனை நோக்கி நம் வாலிய தேரை முன்னிவன் உய்குதி என்று மொழிந்தான். தீட்டிய வேல்படை செங்கை படைத்தோன் மாட்டுற நின்ற வயம்புனை மொயம்பன் கேட்டனன் எந்தை கிழியின முன்போய்த் தாட்டுணை வீழ்ந்து இது சாற்றுதல் உற்றான். தன்னிகரற்ற சயம்புனை வீரர் முன்னுறு தானைகள் மொய்த்திடையான் போய் ஒன்னலன் ஆவியை உண்டு இவன் மீள்வன் என்னை விடுக்குதி எந்தையை என்றான். ஆண் தகை மூரலொடு அம்மொழி கேளா மாண்டிட வந்திடு மாற்றலன் வெம்போர் வேண்டினை நன்று விடுத்தனம் முன்னி ஈண்டு உள தானையொடு ஏகுதி என்றான். என்றலும் வீரன் எழுந்து கை கூப்பி வென்றிகொள் சாரதர்மை கிளை சூழ மன்ற மகன்று மணிக்கடை நண்ணி ஒன்று தன் மாளிகை ஊடு புகுந்தான். நேர்முகமான நிசாசரர் தம்மேல் கூர்முகவாளி குணிப்பில கோடி ஓர் முகமாய் உலவாது உமிழ் நீரால் கார்முகம் ஆயது ஓர் கார்முகம் கொண்டான். போது உரள் அங்குலி புட்டில் செரித்தான் கோதை அதொன்று கொடுங்கை பிணித்தான். ஏதமில் சாலிகையாக்கை நிட்டான் மேதகு தூணி வெறின் புடையாத்தான். மிக்கு உரு தெய்வ வியன் படை முற்றும் தொக்குறவே கொடு தும்பை தரித்துச் செக்கரின் விஞ்சிய செய்யது ஓர் வையம் புக்கனன் வல்லை புறம் கடை வந்தான். எண்மர் இலக்கர்கள் இச்செயல் காணா வன்மை தரும் படை மாட்சிமை எய்தி திண்மையுறும் தம தேர்களில் ஏறி அண்மினர் வீரனை ஆர்ப்பொடு சூழ்ந்தார். மேல் நிகழாயிரம் வெள்ளமதாகும் சேனை எழுந்து செறிந்து பிறங்கல் வானுயர்த்தாறு வயப்படை பற்றி தானவர் கேசரி தன் புடை வந்த எரிந்தன பல்லியம் ஈண்டிய தானை செறிந்தன மான் கொடி செற்றின பூழி அறந்தலை நின்றவன் அன்னது நோக்கி பரந்தலை ஒல்லை படர்ந்திடல் உற்றான். ஆறும் வியப்புறும் ஆயிர வெள்ளம் பாரிடர் தானை படைக்கிரையானோர் சாருரு கேளிர்கள் தன்னொடு செல்ல வீரனடைந்தனன் வெஞ்சமர் எல்லை. ஆனதோர் காலையில் ஆளறி வெய்யோன் சேனையும் வந்து செறிந்தது பூதர் தானையும் அங்கு எதிர் சார்ந்தது கங்கை வானதி சேர்த்தரும் பாரதியே போல். கோடு புலம்பின கொக்கரையார்த்த மோடு கொள்பேரி முழங்கின பீலி காடு தழங்கின கண்டை கலித்த ஆடு பதாகைகள் ஆர்த்தன அன்றே. தேரொலி செய்தன திண்திரல் மாவின் தாரொலி செய்தன தந்தி நீட்டம் பேரொலி செய்த பெருங்கடலோடும் காரொலி செய்திடு காட்சியதென்ன.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.